வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. இந்த கோவத்தில் கோவத்தில் நம்ம எடுக்கும் பாருங்கள், அந்த முடிவு என்றைக்குமே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே சாதகமாக குடிக்காது. கோபம் வந்து ஒரு தீராத தலைவலியும் தீராத பிரச்சனையும் ஆக்கி விட்டு தான் போகும். கோவத்தில் எடுக்கிற முடிவு என்றைக்குமே அவர்களுக்கும் சாதகம் அமையாது, அடுத்தவர்களையும் சாதகமாக கொடுக்காது. கோபம் வந்து ஒரு மனிதனை அழித்திடும் ஆயுதம். இந்த கோபம் என்பதை வந்து நம்ம கட்டுக்குள்ளே வச்சிட்டோம்டா நம்ம வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த கோபம் தான் பல மனிதர்களை அழித்து இன்றைக்கி ஒரு வரலாற்று சாதனையாக படைத்து கொண்டிருக்கிறது. இந்த கோபம் என்பது நம்ம அடக்கிட்டோம்டா அது நமக்குள்ளே இருக்கும் இல்லையா, அது நம்மளை அடக்கி விட்டு போய்கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஊரில் ஒரு நபர் வந்து கார் வாங்குறாரு. அவர் கார் வாங்கிட்டு ரொம்ப ஆசையாக வராண்டாவில் நிப்பாட்டிட்டு தூரத்துலேருந்து பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறார் அந்த காரை. அப்போ அவர் பையன், சிறிய வயது பையன், ஒரு ஐந்து வயது பையன் வந்து என்ன செய்கிறாரு, வேகமாக ஒரு குச்சியை வச்சு அந்த காரில் பின்னாடி ஏதோ எழுதுறாரோ கிறுக்கிறார், அதை செய்கிறார். எழுதி கொடுக்குறாரு. அப்போ வந்து அவங்க அப்பாவுக்கு பார்த்தோன்னே கடும் கோவம் வந்துருச்சு. கடும் கோபம் வந்து பலார் பலார்ண்டு நாலு ஆறு ஆறாயிரம் நாலாவது ஆறாக கொஞ்சம் கடுமையாக அடிச்சிடாரு கோபப்பட்டு. அப்பா என்ன பண்ணிடுறான், அந்த பையன் மயங்கிடான். பையன் மயங்கின உடனே அப்போ டக்குன்னு தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. ஆஸ்பத்திரிக்கு போனோடனே ஆஸ்பத்திரியில் நல்ல விதமாக அந்த பையனை காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றி முடிச்சு நல்லபடியாக வந்தவங்க அப்போ அவர் யோசிக்கிறார், ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, கோவத்தில் பையனை அடித்தோம், நம்ம ஏதோ கார் போயிருந்தாலும் ஒரு காரை வாங்கிடலாம், நம்ம பிள்ளையை இழந்தா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்பொழுது இது அப்போத்தான் இதுக்குத்தான் ஒரு அம் ஔவையார் ஔவையார் தாயார் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ஆறுவது சினம். இது கடைசியில் விளக்கம் சொல்கிறேன். அப்போ இதேமாரி ஒரு ஏர்போர்ட், ஏர்போர்ட்டுக்கு பெரிய ஒரு தொழிலதிபர் இன்னைக்கு தான் சொல்கிறாங்களே, ஒரு வியாபாரம் பண்ணிவிட்டால் கொஞ்சம் கையில் காசு நாலு காசு வந்துட்டா நான் தான் பெருசுன்ற மாரி ஒரு வியாபாரி. அப்போ சிங்கப்பூருக்கு போகிறாரு. சிங்கப்பூர் போகிற மாதம் ஒரு ஃப்ளைட் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் லேட் ஆகிடுது. அப்போ வந்து அவர் ஏர்போர்ட் பேசன்ஸ்கிட்ட இருப்பாங்களா அதிகாரியை, அவங்ககிட்ட வந்து கடுமையாக கோவிக்கிறாரு, சண்டை இழுக்கிறாரு. நீங்கள் எப்படி லேட் பண்ணிக்கிறீங்க, என்னுடைய தொழில் தெரியுமா, என்னுடைய பிஸ்னஸ் தெரியுமா, என்னுடைய மணிக்கு கணக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கணக்கு எனக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் ஏர்போர்ட்டில் உங்களுடைய ஏர்லைன்ஸ் இந்தியன்லேருந்து எனக்கு வந்து நீங்கள் பணத்தை கட்டணும் அப்படி இப்படின்னு ரொம்ப கடுமையாக வாக்குவாதம் பண்ணுறாரு. அப்போ அந்த அதிகாரி என்ன செய்கிறார், okay sir, thank you sir, ஏர்போர்ட்டில் அப்படி தான் பேசுவாங்க, ஓகே சரி thank you நன்றி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் மாதம் அப்போ அவர் ஏர்போர்ட் அப்புறம் வந்து நமக்கு டயாச்சு, அந்த டயத்தில் மாற்றி அனுப்பிவிட்டாங்க. அப்போ கூட வேலை பார்த்த அதிகாரி வராரு. என்ன சார் இவர் இவ்வளோ கோவமாக பேசுகிறாரு, உங்களுக்கு கோவம் வரவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. யார் சொன்னது கோவம் இல்லைண்டு? எனக்கு கோவம் வந்துச்சு. என்ன சார் சொல்கிறீங்க? கோவம் வந்துச்சு எனக்கு. அவர் போகிறது சிங்கப்பூருக்கு, அவருடைய லக்கேஜ் போகிறது ஜப்பானுக்கு அப்படின்றாரு. கோவத்தில் எடுக்கிற மோசம், நம்மளை அறியாமல் நம்ம கோவம் எடுக்கிற மோசம், அது பல பிரச்சனைகளை உண்டாக்கும். அப்படி நம்ம புத்தர் இருக்கார்ல, புத்தர் ஒரு புத் உத்தமமான மனிதன், வாழ்ந்து உலகத்துக்கு நன்மையும் நான் பல அறிவுரைகளை சொன்னவர். புத்தர் வந்து ஒரு மரத்துக்கடியில் போதித்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து அவரை பிடிக்காதவங்க ஒருவர் வந்து ஏத்தாப்புல நின்று அவரை வந்து பல வசனங்களை சொல்லி அவரை தகாத வார்த்தையில் வைகிறார். அப்போ புத்தர் பக்கத்தில் இருந்த நண்பருக்கு ஆனந்தருக்கு ரொம்ப கோவம் வருது. அப்போ சொல்கிறாரு புத்தர், கோவப்படாத ஆனந்தா, பொறு பொறு பொறுமையார் பொறுமையார்ன்றாரு. அப்போ இன்னொருத்தர் வந்து புத்தருக்கு பல கோடி பணத்தை வந்து பரிசாக தருகிறார். அப்போ அவர் அதையும் ஏற்றுக்கல, அந்த கோவத்தில் வைகிறார்ல அதையும் ஏற்றுக்கல, அந்த பணத்தை ஏற்றுக்கல. அப்போ புத்தர் சொன்ன ஒரே வார்த்தை, அவரவர் கொண்டு வந்த பொருளை அவரவர் கொண்டு செல்லுங்கள். என்றைக்குமே ஒருத்தவங்க சொன்னதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம்னாத்தான் அது நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா அப்போ அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னு அர்த்தம். நம்ம வாங்கலேண்டா அவங்க கொண்டு வந்த பரிசு அவங்களுக்கு தான், யார் எது செய்தாலும் அவர்களுக்கே அந்தது. இதில் வந்து அதைத்தான் சொல்லுவேன். அப்போ இதிலிருந்து ஒரு விஷயம் என்னண்டா, என்றைக்குமே நம்ம கோபத்தில் எடுக்கிற முடிவு வந்து பல பேர்த்துக்கும் சாதகமாக முடியாது, எல்லாத்துக்குமே பிரச்சனை தான் உண்டாகும். அதுக்கு தான் ஔவையார் அம்மா சொன்னாங்க, தாயார், ஆறுவது சினம். இந்த ஆறுவது சினம் என்றால் என்ன அர்த்தம்? கோபம். இந்த கோபம் வந்து ஒரு மனிதனுக்கு வர மோசம், அந்த கோபத்தை கட்டுக்குள்ளே வைக்க வேண்டும். இல்லையெனில் அந்த கோபத்தை குளிர வைக்க வேண்டும். இல்லைண்டா இந்த கோபம் வந்து எப்பவுமே நீர் சுடுதண்ணி மாரி. சுடுதண்ணியை வந்து நம்ம வந்து தூக்கி தூக்குனோம்டா நம்ம கையும் சுடும், அதை ஊற்றுனோம்டா பக்கத்தில் இருக்கவங்களும் சுடுதண்ணி சுட வச்சிடும். அதனால் அந்த கோபத்தில் எடுக்கிற முடிவு என்றைக்குமே யாருக்குமே சாதகமாக இருக்காது. ஒன்று தன்னை அழித்து கொள்ளும், இல்லை நம்ம சுற்றி இருக்கிற பிற நண்பர்களையும் அழித்து விடும். இந்த சுடுதண்ணி எப்படி சுடுமோ அதேமாரி இந்த கோபத்தில் எடுக்கிற முடிவு எல்லாமே ஒரு தீய செயலாகவும் கடைசியில் நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு செயலாக தான் ஆக்கி விட்டு போகும். அதனால் என்றைக்குமே எந்த எப்பயுமே எந்த ஒரு பிரச்சனையுமே என்ன செய்றீங்க, கோபத்தால் எடுக்காதீங்க. பொறுமையாக நிதானமாக உட்காந்து நீர் நிதானமாக எடுங்க. என்றைக்குமே நிதானத்தில் எடுக்கிற முடிவு என்றைக்குமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அடுத்தவங்களுக்கும் அது நன்மை தரும், உங்கள் வாழ்வில் அது மகிழ்ச்சியை தரும். நீங்களும் நல்லா இருக்கலாம், அடுத்தவங்களும் நல்லா இருக்கலாம். அதனால் கோபத்தில் எடுக்கிற முடிவு என்றைக்குமே பயனில்லாததான் இருக்கும். இப்போ ஒரு பத்தி கொளுத்துறோம், அந்த பத்தி வாடை இல்லாமல் இருந்தால் எதுக்கு கொளுத்துறோம்? வாடையாக இருக்கணும், நல்ல ஒரு நறுமணம் வரணும், அப்போ தான் தெய்வக்கலை வரும், அப்போ தான் அங்கே தெய்வம் வரும். அதுக்கு தானே நான் பத்தி கொளுத்துறோம். வாடை இல்லாத பத்தி எதுக்கு கொளுத்தி? அது பிரயோசனமே இல்லை. அதேமாரி நீங்கள் கோபத்தால் எடுக்கும் முடிவு அது உங்களுக்கும் பிரயோசனம் இல்லை, அடுத்தவர்களையும் காயப்படுத்தி விடும். அதனால் அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. என்றைக்குமே இந்த அன்பால் வந்து இருந்தோம்டா நம்ம எதை வேண்டாலும் சாதிக்கலாம். அது நம்ம வாழ்க்கை நல்லாவும் இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும்.